ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி அரைச்சிங்கன்னா எத்தனை இட்லி எத்தனை தோசை இறங்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் உளுந்தம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம், அதோடவே கொஞ்சமாக கடலப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன் வறுவலாக வதக்கிக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் அதோட ஒரு இருபது இருபத்தஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா சட்னியோட வாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமும் நல்லா இருக்குங்க. அதனால் பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. அதோடவே ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். பேரே கார சட்னி இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதோடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரொம்ப பொன் வறுவலாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் அதோடவே ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இவங்கெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது அதோடவே கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு விட இன்னும் கொஞ்சம் சைஸ் புளி, உங்கள் புளிப்பு நிறைய வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திக்கங்க. கொஞ்சமாக புளி சேர்த்திக்கங்க. நல்லா வதங்கி வந்ததும் புளியை சேர்த்து அதோடவே ஒரு பெத்த அளவுக்கு தேங்காய், தேங்காய் வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு தேங்காய் இல்லாமல் வேணும்னாலும் நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காவை சேர்த்து அதையும் அதோடு நல்லா வதக்கிக்கங்க. வதங்கி வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஆறி வந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுங்க. என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜீவா மோகன் விளாக்ஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா அரைச்ச சட்னியை தாளிப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? இப்போ அதே கடையில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த சட்னியை வச்சு கொடுத்து பாருங்கள். பத்து இல்லைங்க, எண்ணிக்கையே இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.